பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நீங்கள் தற்பொழுது தம்பதி சகிதமாக பூமாலைக்கு பதிலாக பண மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு புன்னகையோடு மகிழ்ச்சியோடு போஸ் கொடுத்து கொண்டிருக்கும் தம்பதி யார் என்றால் சாட்சாத் நமது திருநெல்வேலி திருமண்டல பிஷப் ஐயா பர்னபாஸ் அவர்களும் அவருடைய துணைவியார் தான். அவர்களை மகிழ்வித்தது, பண மாலை கொடுத்து மகிழ்வித்து தங்களை ப்ரொமோட் செய்து கொண்டது யாருன்னா அவர்கள் வந்து அரசியல்வாதிகள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது, லே பீப்புள். சோ அவங்க கொடுக்குறாங்க, ஐயாவை என்ன பண்றாங்க, மகிழ்ச்சியா வாங்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அப்படி ஒரு மகிழ்ச்சி. சரி, அதாவது வாங்குறதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற சிலர் நினைக்கலாம். ஆனா சிலர் என்ன பண்றாங்க, வலைதளத்துல வச்சு செய்யறாங்க, போட்டு என்ன பண்றாங்க, பின்னி பெடல் எடுக்கிறாங்க. ஒரு பிஷப் என்பவர் யார்? ஒரு ஆன்மீகவாதி, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா இது போன்று பண மாலை வாங்கி கொண்டு தன்னை ஒரு பெரிய நபர் போல காட்டிக்கொள்ளலாமான்னு சொல்லி கேட்கிறாங்க. நாமும் வந்து பாத்தீங்கன்னா நமது பிஷப் பர்னபாஸ் ஐயா அவர்களை குறித்து நல்ல காரியங்களை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி சொல்லியிருக்கோம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்த இதற்கு முன்பாக செய்த சில தவறுகளையும் சுட்டி காட்டியிருக்கோம். ஒரு ஆலயத்தில் நின்று ஆசீர்வாத திட்டத்தை கூவி கூவி ஏலமிட்ட அந்த சம்பவமாக இருக்கட்டும், பல்லாக்கில் உட்கார்ந்து பவனி சேர்ந்த காரியமாக இருக்கட்டும், நமது வலைதளங்கள்ல அவருடைய செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்து எடுத்து உரைத்தோம். எதற்காக இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அவர்கள் ஊழியர்கள் தான். ஆனாலும் இந்த பிலேயாம் சில நேரங்கள்ல தவறு செய்யும் பொழுது அதை கழுதை போல நம்ம என்ன பண்றோம், கத்துகிறோம். சிலர் கேட்டு என்ன பண்றாங்க, திருந்துறாங்க. சிலர் கேட்டு என்ன பண்றாங்க, அப்படி இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. உணர்வின் ஆவியானவர் சொல்லி இந்த ஆவியானவர் ஒருத்தனுக்குள்ள வந்துட்டுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிறிய தவறு செய்தாலும் என்ன பண்ணுவார், ஆவியானவர் சுட்டி காட்டுவார், நீ செய்யறது தவறுன்னு சொல்லி. இல்லை என்றால் ஆவியானவர் என்ன பண்ணுவார்னா, சில மனிதர்களை கொண்டு என்ன பண்ணுவாரு, நீ செய்யறது தவறுன்னு சொல்லுவாரு. இந்த ரெண்டுல என்ன பண்ணணும், திருந்திடணும். இல்லை என்றால் என்ன ஆகும், அவருடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா ஐயோ பாவம் பரிதாபம் தான். அதுக்கு பைபிள் இன்னொரு வசனமும் சொல்லுது, அதாவது ஒருவன் வந்து ஒருத்தனுக்கு இடரல் உண்டாக்குனா வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய கழுத்துல வந்து எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்துல கொண்டு அவனை வந்து தள்ளுறது நல்லதா இருக்கும்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்கு. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து ரோல் மாடல். ஒரு பேராயர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மாடல் இருக்கு. நமக்கு முன்னோர்கள் நிறைய நம்ம இருக்காங்க, வழிவகை வைத்து வச்சிருக்காங்க. ஒரு பேராயருக்கு கீழே தான் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆயர்கள் இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து பண மாலை வாங்கினா அவருக்கு கீழே இருக்கிற எல்லா ஆயர்மார்களும் வந்து பாத்தீங்கன்னா காசு மாலை வாங்குவாங்களா? வாங்கினா வந்து ஐயா அக்செப்ட் பண்ணிக்குவாரா அப்படிங்கிறத ஐயா தான் பண்ணணும், முடிவு பண்ணணும். ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக ஐயா இருந்தாலும் அரசியல் வியாதியும் அவர் இடத்துல கொஞ்சம் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த செயலை செய்யறாருன்னு சொல்லி நம்ம அப்ரிஷியேட் கூட பண்ணியிருக்கோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா இது வந்து மிகுந்த விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. நிச்சயமாக ஒரு ஆன்மீகவாதியாக இது செய்தது முழு தவறு.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேதாகமத்திலிருந்தே சொல்லலாம். வேதாகமத்துல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்துல படைத்தளபதி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, குஷ்டரோகம் சுகமாக்குறதுக்கு எலிசாட்ட வராரு. எலிசா சொஸ்தம் பண்றாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, பரிசு பொருளை கொடுக்கான். அவன் கட்டாயப்படுத்தி கொடுத்தா நம்மள எலிசா வந்து அதை மறுத்துட்டானா, வேண்டாம், சுகம் கொடுத்தது ஆண்டவர், அவருக்கு மகிமை செலுத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம பரிசு பொருளை வாங்கல. அதுக்கு பதிலா என்ன பண்றான், கேயாசி போய் என்ன பண்றான், வாங்கிட்டு வரான். அவனுக்கு குஷ்டரோகம், அதாவது நாகமானுக்கு பிடித்த குஷ்டரோகம் என்ன பண்ணுச்சு, கேயாசிக்கு பிடிச்சுதான். சோ இது வந்து இவர் ஒருவேளை உங்களை மகிழ்விப்பதற்காக அவர்கள் வந்து பணமாலையை கொடுத்தாங்கனாலும் என்ன பண்ணலாம், நீங்க வந்து மாலையாக வாங்கி கொள்ளாமல் பணமாக வாங்கி கொண்டு என்ன பண்ணலாம், அந்த தரிசன பூமி திட்டத்துக்கு என்ன பண்ணலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம், தவறு இல்லை. தரிசன பூமி திட்டம்லாம் மிக அருமையான திட்டம். அது வந்து விமர்சனங்கள் இருந்தாலும் நான் அதை வரவேற்கிறேன். ஏன்னா வந்து நமது சொத்துக்கள், நமது திருமண்டல அந்த ஒரு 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 நாள்ல ஒரு இடம் கிடைச்சிருக்கு. உண்மையில நிறைய பிரேயர் மீட்டிங் நடக்கு, அருமையான இடம், உண்மையில அது வரவேற்கத்தக்கது. இது போன்ற நற்செயல்கள் செய்யும் பொழுது இது போன்ற துர்ச்செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த ஒரு கெட்ட பேரை உருவாக்கிட்டு இருக்குது. ஒரு இலை நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாப்பாடை போட்டு பிரியாணி வச்சு நண்டு, எறா, மட்டன் வச்சுட்டு கடைசியில என்ன பண்ணுவோம், ஒரு அசிங்கத்தை வச்சு எப்படி இருக்குமோ அது போலதான் இருக்கிறது. ஒரு வெள்ளை அங்கில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரும்புள்ளி பட்டா அந்த கரும்புள்ளி என்ன பண்ணும், பெரிதாக தெரியும். ஸோ எனவே என்ன பண்ணுவோம், ஐயா வந்து இதை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக அவர் மேல உள்ள ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொல்றோம். அது போல வேதாகமத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பவுல் அங்க என்ன பண்றான், ஒரு மாய வித்தைக்காரன் இருக்கான், சீமோனுங்கிறவன். அபிஷேகத்தை வந்து பணத்தினால வாங்குறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா என்ன பண்றான், பவுல் சொல்றான், உன்னுடைய பணம் உன்னோட நாசமா போக கடவுள்னு சொல்றான். இப்போ அங்க வந்து அபிஷேகம், இங்க வந்து என்னன்னா ஐயா கையில இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட், அது போல பாத்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ஷிப், செக்ரட்டரி, இதை வாங்குறத என்ன பண்றாங்க, பணத்தை கொடுக்காங்க. இது வந்து உண்மையிலே உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த பணத்தை வந்து பகிங்கரமாக இது போன்று மாலை வாங்குவது, இது போல வந்து பாத்தீங்கன்னா ஆட்களிடம் நட்பெயர் எடுப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்வதை தடுத்திருக்கலாம். பவுல் அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த பணத்துக்கு அடிமையாகாதனால தான் பாத்தீங்கன்னா இத்தனை நிருபங்கள் எழுதினாரு. இத்தனை வருடங்கள் கழித்தும் பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றோம், நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு முன்னோடியாக இருக்கிறார். அவரும் ஆன்மீகவாதி தான். அது மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்திலையும் அவர் ஏராளமான அற்புதங்களை செய்யும் பொழுது அங்க இருக்கிற மக்கள் வந்து அவரை தெய்வமா என்ன பண்றாங்க, வழிபடுறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, பலிபீடங்கள் கட்டி ஆராதனை செய்யறதுக்கு நினைக்கிறாங்க. இப்போ இந்த காலம்னு வச்சிருங்க, உண்மையிலே பாத்தீங்கன்னா ஒரு கோபுரத்தை கட்டி கோயிலை கட்டி ஒரு ஏதோ ஒரு தோட்டத்தை போட்டு என்ன பண்ணுவாங்க, கவர் வாங்கி காணிக்கை வாங்கி என்ன பண்ணுவாங்க, பக்காவா பல ஜென்மத்துக்கு செட்டில் ஆயிருவாங்க. ஆனா அவர் அதை செய்யல. தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு என்ன பண்ணாரா, தன்னுடைய தாழ்மையும், அதாவது இது கடவுளுக்கு நிகராக நினைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், வருத்தப்பட்டாராம். சோ அது போன்ற ஒரு தாழ்மை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகவாதிகளுக்கு தேவை. அவருடன் இருக்கின்ற ஆயர் பெருமக்களே நிச்சயமாக என்ன பண்ண மாட்டாங்க, இதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஆயர் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து இது போன்று, அதாவது உங்களை சுற்றி இருப்பவர்கள், உங்களை மகிழ்வித்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதிகள். அவர்களுடைய வேலை அதுதான். என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஆட்சியில இருக்கிறவங்களை பதவியில இருக்கிறவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா நினைக்கிறவங்க. ஆனால் நீங்கள் ஆன்மீகவாதி, நீங்கள் இன்னும் முழு நேர அரசியல்வாதியாக மாறவில்லை. சோ இந்த அரசியல் வியாதி உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை விட்டு நீங்க வெளியே வாருங்க. நான் பதவியில இருக்கேன், எல்லா பவரும் என்கிட்ட இருக்குன்னு சொன்னா கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்மைப்படவில்லை என்றால் நிச்சயமாக அது உங்களுடைய உயர்வை கண்டிப்பாக என்ன பண்ணும், தடை செய்யும். எனவே வந்து பாத்தீங்கன்னா ராஜாக்களை ஏற்படுத்துவதும் ராஜாக்களை தள்ளுவதும் கர்த்தருக்கு லேசான காரியம். நீங்கள் உடனடியாக உங்களை வந்து என்ன பண்ணுங்க, ஆராய்ந்து அறிந்து தாழ்மையை என்ன பண்ணுங்க, தரித்துக் கொள்ளுங்கள். அதுதான் வந்து ஒரு ஆன்மீகவாதிக்கு அழகு. அது மட்டுமல்ல, அதாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவமனையை, ஜெயராஜ் அன்னபாக்கிய மருத்துவமனையை வந்து சீரமைக்கிறதுக்காக 10 லட்ச ரூபாய் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஆனா ஐயா என்ன பண்ணிருக்காங்க, அதை வந்து தன்னுடைய கனவு இல்ல பூமியான தரிசன பூமிக்கு கொண்டு வந்து போட்டிருக்காங்க. சோ தரிசன பூமிக்கு தானே கொடுத்தாங்க, அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நோக்கத்துக்காக பணம் கொடுக்கப்படுகிறதோ அந்த நோக்கத்தை தான் என்ன பண்ணணும், நிறைவேற்ற வேண்டும். அதுதான் நல்லது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஆள் வந்து அங்கி வாங்குறதுக்கு காசு கொடுத்தாங்கன்னா அதை வச்சு என்ன பண்ணணும், அங்கி தான் வாங்கணும். அதை வாங்கி லுங்கி என்ன பண்ணக்கூடாது, நீங்க வாங்கி கட்டக்கூடாது. அப்படி செய்யக்கூடாது, தப்பு. இப்போ தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்துல என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க ஒரு 10 லட்ச ரூபாய். அங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களை போன்ற ஆன்மீகவாதி அல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் நீதிபதி. அருமையா என்ன பண்ணிருக்காங்க, அங்க வந்து தேவைப்படுகின்ற பணம் தேவைப்படுகின்ற ஒரு மருத்துவமனைக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அவங்க தான் அப்ரோச் பண்ணி வாங்கியிருக்காங்க. அதற்கு ஒத்தாசையாக அதுக்கு கூட இருந்து செய்தவர் யாருன்னா திருநெல்வேலி திருமணத்தில் தெரிந்த தேவா கேப்ரியல் ராஜன் அவர்கள் தான். அவர்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருங்கியவர் தான், நல்ல தெரிந்தவர் தான். அண்ணனும் பாத்தீங்க வேற எதுக்குமே டைவர்ட் பண்ணாங்க, என்ன பண்ணிருக்காங்க, அந்த மருத்துவமனைக்கு கொடுத்த பணத்தை அந்த மருத்துவமனை தான் சொல்லி பண்ணிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரி, இதுதான் பாத்தீங்கன்னா நெறிமுறை, இதுதான் வரைமுறை. இதை தாண்டி நீங்க போனீங்கனாலும் அது தவறு, தவறு தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வரும்பொழுது நீங்க பேசின ஒரு டயலாக் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா இருக்கு. DC PC வேதாகமத்தை பற்றி ஒண்ணும் தெரியாது, பொறுப்பற்ற கிறிஸ்தவம், பொறுப்பற்ற கிறிஸ்தவம் என்ன பண்ணீங்க, பொங்கி எழும்புனீங்க. ஆனா இன்னைக்கு பொறுப்பட்ட கிறிஸ்தவம் அங்க இருக்கா உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கறத என்ன பண்ண நீங்க நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு சொன்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குடியானவன், அதாவது குடித்து வெறித்து தன்னுடைய வாழ்க்கை ஃபுல்லா துன்மார்க்கமாக வாழ்ந்தவன் என்ன பண்றானா, மரித்து பரலோகத்துக்கு போறானா. அங்க பரலோகத்துல இருக்கிறவங்கள விடுவாங்களா? விடல. அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு தூதன் என்ன பண்றானா, நீ பரலோகத்துல இடம் கிடையாது, இங்க போன்னு சொல்லி என்ன பண்றானா, நரகத்துக்கு அனுப்புறானா. இப்ப நரகத்துக்கு என்ன பண்ணிருக்கான், போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்போ திடீர்னு எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணிருந்தான், அவருக்கு முன்னால் நடந்து போயிட்டு இருக்குதான். இவன் போய் பாக்குறானா, பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா அவனுடைய கோயில்ல வேலை செஞ்சு அந்த ஆலய பணியாளர் கோயில் குட்டியார் போறாராம். உடனே இந்த குடியானவனுக்கு அவனை பார்த்தோன்னே, ஐயா கோயில்டார் நீங்க என்ன இங்க நிக்கீங்க, காலையில மணி அடிப்பீங்க, சாயங்காலம் மணி அடிப்பீங்க, நீங்க ஏன் இங்க போறீங்கன்னு சொன்னோடனே அமைதியா பேசியா சத்தமா பேச சொல்லிட்டு என்ன பொண்ணு சொல்லி என்ன பண்ணாரு சொன்னானா. உடனே இவன் பேர் என்ன பண்றான், முன்னால போய் பார்க்கனா அவனும் எங்கேயோ பார்த்து அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்தோட உபதேசியாராம். உபதேசியார் என்ன பண்றாரா, நரகத்துக்கு போற பாதையில மெதுவா என்ன பண்றாரு, சோர்வா போயிட்டு இருக்காரா. அவர்கிட்ட போய் ஐயா நீங்களும் மானுன்னு கேட்டா அவரும் ஐயா அப்பா நானும் அப்படிதான் அப்பா, நானும் அங்க போவேன்னு தான் நினைச்சேன், என்ன இங்க அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லி போனாராம். சொல்லிட்டு என்ன பண்ணா, நீங்க எப்படின்னு சொன்னாராம், இப்படிதான் என்ன பண்ணி நானும் தப்பு கணக்கு போட்டேன்னு சொல்லிட்டு சத்தமா பேசாதியா, எனக்கு முன்னால ஒருத்தர் போறாருன்னு சொன்னாராம். அங்க போய் யாரு பாக்குறாங்களா, அங்க யாருன்னா அந்த ஆலயத்தோட குருவானவர் ஐயர்வாள் போயிட்டு இருந்தாங்களாம். ஐயர்வாளை பார்த்தோன்னே என்ன பண்ணிச்சா இந்த குடியானுக்கு ரொம்ப என்ன பண்ணிச்சு, ஷாக் ஆயிட்டா, ஐயா நீங்களுமா, நீங்க வந்து வெள்ளையங்கி தெளித்து அப்படியே மேடையில இருந்து பிரசங்கம் பண்ணுவீங்க, அப்படி வல்லமையா இருப்பீங்களே நீங்களுமானோடனே நான் அப்படித்தான் ஐயா நினைச்சேன், என்ன என்ன பண்ணாங்க அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஐயோ ரொம்ப சத்தமா பேசாதியா, நமக்கு முன்னால என்ன பண்ண நம்ம லீடர் போயிட்டு இருக்காருன்னு சொன்னாராம். யாருன்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா பிஷப் போயிட்டு இருக்காராம். பிஷப் என்ன பண்ணிருக்காராம், அந்த பாதையில தான் போயிட்டு இருக்காராம். அப்ப குடியோ நினைச்சானா, நம்ம இதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம தப்பு பண்ணி தான் என்ன பண்ணிருக்கோம், வெளிப்படையா தப்பு பண்ணி என்ன பண்றோம் வந்திருக்கோம். இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா தங்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்லிட்டு என்ன பண்றாங்க, திரும்ப வந்து இந்த பாதையில தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, வாழ்க்கையை வெறுத்து போனானா. நிறைய பேர் சொல்றது இப்ப எனக்கு கேக்குது, என்னையா நீர் எப்ப பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களையும் பேராயரையும் மட்டுமே சொல்றீங்க, அப்போ நம்ம DC members, நம்ம சிசி மெம்பர்ஸ், நம்ம லேஸ் செக்ரட்டரி எல்லாம் எங்க இருப்பான்னு சொல்லி கேட்கலாம். அப்போ சொன்னாங்களே ஒரு வார்த்தை, அவங்க எல்லாம் ரிசர்வேஷன்ல ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து ரிசர்வேஷன் எடுத்து வருவாங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பரலோகத்தின் பாதைக்கு போறேன்னு நடிச்சிட்டு என்ன பண்றீங்க, உங்களை நீங்களே வந்து பாத்தீங்கன்னா நரகத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை வந்து சொல்லுகிற ஒரு கதை தான் இது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்ன கதை, யோசிக்க வேண்டிய கதை. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தையும் அவர் சொன்னாரு. அதாவது மலேசியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு என்ன பண்ண சர்வீஸ் ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்குதான். அந்த ஆலய ஆராதனைக்கு வர வேண்டிய அந்த பிஷப், ஆர்ச் பிஷப்னு சொல்லுவாங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் பிஷப். அவர் வரவில்லையா. அப்போ பாத்தீங்கன்னா ஆலய ஆராதனை கரெக்டா என்ன பண்றாங்க, அந்த 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்களா. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு 9:15 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு கார் வந்து நிக்குதான். எதுல பாத்தீங்கன்னா அந்த ஆர்ச் பிஷப் வந்து இறங்குறாரு. இது நடந்த சம்பவம். வந்து இறங்குறாராம். அவருடைய அந்த உதவியாளர் சாப்ளின் இருப்பாங்களா, அவங்க வந்து ஆலய ஆராதனை ஆரம்பித்த உடனே எதுவுமே பேசாம இந்த நமது நண்பர் இருந்த அந்த இருக்கைக்கு பின்னால வந்து உட்கார்ந்தாராம். அந்த ஆர்ச் பிஷப்பை வந்து என்ன பண்ணாராம், பின்னால உட்கார்ந்து என்ன பண்ணாராம், அந்த ஆலய ஆராதனை முடிந்து அறிவிப்பு நேரம் வரும்போது தான் என்ன பண்ணாங்களாம், எலும்பி முன்னால போனாங்களாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தாழ்மையோடு ஆலய ஆராதனைக்கும் ஆண்டவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற அவர் வந்து ஒரு சீனாவை சேர்ந்த ஒரு பிஷப்னு சொல்லலாம் கேள்விப்பட்டேன். சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தங்களை தாழ்த்திக் கொள்கிறார்கள். பைபிள் அழகா சொல்லுது இல்லையா, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் குல்லா வச்சாலும், நீங்க என்னதான் பண்ணீங்க செங்கோல் வச்சாலும், நீங்க என்னதான் பண்ணீங்க அங்கேயே போட்டாலும், மற்றவர்கள் மனதில் நீங்கள் மங்கி எரிகிற திரியாகத்தான் இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இது உங்கள் மேல் உள்ள நல்ல அபிப்பிராயத்தில் நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் வெளியிடுகிறோம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். டேய், என் கையில தான். அம்மா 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 அம்மா.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.